ஒழுங்கா இங்கிருந்து போயிரு. பெத்த பையன்னு கூட பார்க்காம கையில ஒரு பையன் வயிற்றுல ஒரு பிள்ளையோட என்னையும் என் பொண்டாட்டியும் வீட்டை விட்டு துரத்தி இந்த வீடு சொத்து சுகம் எல்லாத்தையும் உன் புள்ள பேர்ல எழுதி வச்சுட்டியே. அன்னைக்கு கையில காலில் விழுந்து கெஞ்சின கதறின, கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம எட்டி வச்சுட்டு போனியே. இப்ப எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு இங்க வந்திருக்கிற? போடா வெளியே.
ஏ நடேசா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான்டா. உன் வயிற்றுல அழிச்சு அந்த சொத்தை எல்லாம் என் மகன் வேறு எழுதி கொடுத்தாலும் என்னையோ, என் மகளும் மருமகளும் வாழ வேண்டியதுலேயே செத்து போயிட்டாங்களா. ஏய், நானும் இன்னைக்கே நாளைக்கே சாக போறேன்டா. என் காலத்துக்கு அப்புறம் உன் தங்கச்சி மகனை நீ தாண்டா வளர்த்து ஆளாக்கணும்.
ஏய், அந்த நாய்களுக்கு பிறந்ததை நான் எதுக்குடா வளர்க்கணும்? இப்ப சொல்றேன் கேளு. உன் மகனும் மருமகனும் சும்மா ஒன்றும் சாவல. என் பொண்டாட்டி வயிறு எரிஞ்சு போய் ஈரச்சேலையோட கோயில்ல விழுந்து மண்ணவாரி ஈடு போட்டதுனால அந்த பட்டுத்துறை கருப்பண சாமியே அவளை தண்டிச்சிட்டாடா. இப்போ அவளும் ஒச்சமா ஒரு பொட்டை பிள்ளையை பத்து போட்டு அவளும் போய் சேர்ந்துட்டா. எனக்கு இனிமே உன் ஒட்டு வேண்டாம், உறவு வேண்டாம், வெளியே போடாம இல்ல.
ஏய், அப்படியெல்லாம் சொல்லாதடா. ஏய், நீ நம்ம கோயிலுக்கு வாடா. நான் நல்லா இருக்கப்பவே எல்லாரும் ராசி பண்ணி வச்சு உன்னை ஒன்று சேர்த்து வச்சுட்டு போயிடறேன்டா.
ஈடு போட்ட என் பொண்டாட்டியே போய் சேர்ந்துட்டா இனி எனக்கு ஈடு முறை சரி பண்ணி நல்லது பண்ணி வைக்க போறியா?
ஏய் வாடா, எனக்காக வேணாம்டா. இந்த பையன் மூஞ்ச கொஞ்சம் பாருடா. நடேசா, டேய், அவனை மூஞ்ச கொஞ்சம் பார்த்து இறக்க போடுறா.
ஏய், இதனால வரைக்கும் இறக்கப்பட்டு ஏமாந்து போனது போதும். இனிமே எதுக்காகவும் யாருக்காகவும் இறக்கப்பட மாட்டேன். போ வெளியே.
ஏய், நான் காலோட விழுறேன்டா.
ஏய் கிழவா, அதான் எங்க அப்பா சொல்றாருல, ஒழுங்கா போறியா இல்ல இங்க இருக்க கட்டையை எடுத்து இங்க இருக்க கட்டையை எடுத்து உன்னை.
நடேசா.
பாத்துக்க. இங்க பார், என் பொண்டாட்டி சாவுக்கு வந்த அன்னைக்கே உன்னை செருப்பால் அடிச்சு துரத்துன, திரும்பவும் அந்த வேலையை செய்ய வச்சிடாத. இங்க பார், நீ செத்தா கூட இனிமே நான் உன் மூஞ்சியில முழிக்க மாட்டேன். ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு. வா தம்பி.
கண்ணீரின் திரைக்குள் கட்டாய சிறைக்குள் பூட்டி அடைச்சு வச்ச பாசம் விதி போட்டு நடத்தி வரும் சோகம். ஓயாத புயலாலே தூங்காமல் போராடும் அலை மேலே மனம் தாங்காத சுமையுடன் தள்ளாடி தள்ளாடி கரைதனில் தேடுதொரு படகு. இந்த கதைக்குத்தான் தெரியல முடிவு. கண்ணே கரிசல் மண்ணு பூவே, தினம் கண்ணீரில் நீந்துகின்ற மீனே, சுடும் பாறை நிலத்திலே பாலை வனத்திலே தண்ணீரை தேடுகின்ற மானே மானே. கண்ணே கரிசல் மண்ணு பூவே, தினம் கண்ணீரில் நீந்துகின்ற மீனே.